வணக்கம், காங்கயம் கன்னிமாரிலிருந்து உங்கள் ரேணுகா பேசுகிறேன். இன்னைக்கு பதிவு என்ன அப்படின்னா, அனைவருக்கும் முதல்ல தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு தீபாவளி திருநாள் மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு மதியத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா அமாவாசை ஆரம்பிக்குது. பொதுவாகவே ஐப்பசி மாதம் தீபாவளி அன்னைக்கு வரக்கூடிய அந்த அமாவாசையில் நம்ம லக்ஷ்மி குபேரர் பூஜை செய்யறது நம்மளுடைய வழக்கமுங்க. எல்லாருமே இதை நம்ம செஞ்சிட்ருக்கோம், இல்லைன்னெல்லாம் இல்லை. இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இன்னைக்கு அமாவாசையும் தீபாவளியும் ஒரே நாளில் சேர்ந்து வர்றது மிகச் சிறப்பான ஒரு நாள். எப்பவுமே இந்த குபேரர் பூஜை எப்போ பண்ணணும் அப்படின்னா, அமாவாசை ஐப்பசி அமாவாசையில் வருகிற சுக்கிர ஓரையில், அதாவது திங்கட்கிழமை அன்னைக்கு மாலையில் 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள இந்த பூஜையை செய்யலாமுங்க. செவ்வாய்க்கிழமை மதியம் வரையிலுமே அமாவாசை இருக்கிறதுனால நீங்கள் திங்கட்கிழமை எங்களால் செய்ய முடியல அப்படின்னா, நீங்கள் செவ்வாய்க்கிழமை காலையில் 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ளே இந்த லக்ஷ்மி குபேரர் பூஜை செஞ்சுட்டு வாங்க. இது எதுக்கு நம்ம செய்கிறோம் அப்படின்னா, இந்த கலசத்தில் இந்த குபேரர் பூஜை அவரோட பாராயணம் செய்யப்பட்ட இந்த பூஜையில் வைக்கக்கூடிய தீர்த்தமாகப்பட்டது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததுங்க. இது நம்ம தொழில் செய்கிற இடத்துலையும் சரி, வீட்லேயும் சரி, எப்பவுமே வீட்டை சுத்தம் பண்ணும் போதும் சரி, தொழில் செய்கிற இடத்துலையும் சரி தெளிச்சு விட்டுக்கிறது. எப்பவுமே அந்த இடத்துல குபேரரோட அனுகிரகமும் மகாலட்சுமியோட அனுகிரகம் நிறைஞ்சி இருக்கும். அதுக்காகவே அதை செய்கிறோம். இதை விட முக்கியமாக என்னென்னா, ஏதாச்சும் தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு நம்ம வெளியே போயிட்டு வந்திருப்போமுங்க. அந்த சூழ்நிலை நம்ம சுத்தம் பண்ணிக்கிறோம். அது மட்டும் பத்தாது, நம்ம வீட்டையும் சுத்தம் பண்ணிட்டு அப்போ இந்த தீர்த்தத்தை நம்ம முழுக்க முழுக்க தெளிச்சு விட்டுட்டு வரும்போது வீட்டில் சகலவிதமான ஐஸ்வர்யமும் குபேரனோட அனுகிரகமும் லக்ஷ்மி தாயாரோட அனுகிரகமும் என்னைக்கும் இந்த வீட்டில் செழிச்சு இருக்கணுங்கிறது உண்மையான வார்த்தை. அனைவரும் இதை கடைபிடிங்க, தவறாம செய்யுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வளர்க ஜோதிடம். கந்தன் பாதம் கனவிலும் காக்கும்.